ராசிதமிழ் நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஜோதிட சாஸ்திரம்தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது, வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை என்பது ஜோதிட சாஸ்திரத்தை வைத்து தெரிந்து கொள்ளக்கூடியது. தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன். என்னன்னா, இது ஒரு அறிவியல். அப்ப குழந்தையுடைய பிறந்த நேரத்தினை வைத்து தீர்மானித்து நாம் பலன்களை கண்டுபிடித்து விட முடியும். இரண்டாவது பாத்தீங்கன்னா, கேட்கின்ற கேள்விக்கு சில பதில சொல்லி ஆகணும் உங்களுக்கு. அந்த கேள்விகள் வந்து பல நபர்களால் எழுப்பப்பட்ட கேள்வி. அதே நேரத்தில் அந்த நபர்கள் திரும்பவும் அந்த தவறை உணர்ந்திருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு பிறப்பு என்பது பார்த்தீங்கன்னா கர்ம வினைகளை ஒட்டிய பிறப்பு தான் ஒவ்வொரு பிறப்பும். கடந்த பிறவியில் நாம் என்ன செய்தோமோ, எதை செய்தோமோ அதை சுமப்பதற்காக, அதை கழிப்பதற்காக, அதை ஏற்றுக்கொள்வதற்காக, அதை அனுபவிப்பதற்காக இந்த பிறவி நமக்கு நிகழ்கிறது. நான் என்னுடைய பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்னுடைய ஆங்கர்கிட்ட நான் பேசும்போது அழகா ஒரு விஷயம் பேசுவேன். கடந்த பிறவியில் நீங்களும் நானும் சந்திக்காமல் இந்த பிறவியில் நமக்குள் சந்திப்பே நிகழ வாய்ப்பில்லைன்னு சொல்லுவேன். அப்போ ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு நட்பும், ஒவ்வொரு பகையும் நாம் செய்த கடந்த பிறவியில் நாம் செய்த கணக்குகளை ஒட்டித்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே யாருக்கு தீங்கிழைத்தோமோ அவர்கள் இங்கே நமக்கு தீங்கிழைக்கிறார்கள். அங்கே யாருக்கு நன்மை செய்தோமோ அவர்கள் இங்கே நமக்கு நன்மை செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப ஜாதகன்னு வரும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். சார் உங்களுக்கு என்ன சார், குரு பார்த்துட்டார் சார். யாரு? குரு பார்த்துட்டார் சார். சார் உங்களுக்கு என்ன சார், சனி அங்க வந்துட்டார் சார். சார் ராகு சூப்பரா இருக்கார் சார். அப்போ இந்த நிலைப்பாடுகளை அவங்க ஏன் சொல்றாங்கன்னா, ஜோதிடர்கள் என்று சொல்பவர்கள் ஏன் சொல்றாங்கன்னா, கோச்சார ரீதியாக உங்களுடைய ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்கு எந்த இடத்திற்கு குரு வந்திருக்கிறாரோ, எந்த இடத்திற்கு ராகு வந்திருக்கிறாரோ, எந்த இடத்திற்கு கேது வந்திருக்கிறாரோ, எங்க சனி வந்திருக்கிறாரோ அதை வைத்து தீர்மானமா சொல்லிடுவாங்க. சார் உங்களுக்கு யோகமான காலம் சார், இது எல்லாமே கிடைக்க போகுது சார் உங்களுக்கு. என்ன நம்ம அண்ட புழுகு ஆகாச புழுகுலாம் இருப்பாருங்க சார். அடுத்த வாரம் நீங்க கோடீஸ்வரர், உங்க வீட்டு வாசல்ல ஒரு பெரிய கார் வந்து நிக்க போகுது, சொந்தமா வீடு வாங்க போறீங்க, கோடி கோடி வந்து கொட்ட போகுது சார். இதெல்லாம் கவைக்கு உதவாத வார்த்தை, புரியுதுங்களா? ஒரு சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகனுக்கு என்ன கிடைக்கும் அதை அந்த ஜாதகனுடைய ஜாதகத்தை வைத்து அலசி ஆராயணும். அப்ப இந்த பலன்கள் எல்லாம் அந்த ஜாதகனுக்கு கிடைக்குமா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நாம பேசணும். அப்போ ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஜோதிடத்தின் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்க, கடவுள் மீதும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனா இன்றைக்கு ஜோதிட சாஸ்திரத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறேன் நான். ஏன்னா இது ஒரு அறிவியல். அப்ப இதை ஒட்டித்தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அது யாரும் மறுக்க முடியாது. என்னால என் கூட இல்ல போட்டி போட முடியாது யாருமே. இதை யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே சவால் விடுவேன், உங்க ஜாதகத்தை கொண்டு வா, உன் வாழ்க்கை இப்படி போறதுக்கு இதுதான் காரணம், உன் வாழ்க்கையில் இந்த தவறுகள் நடப்பதற்கு இதுதான் காரணம், உன் வாழ்க்கையில் இது நடந்து கொண்டிருப்பதற்கு, யோகம் கிடைத்துக் கொண்டிருப்பதற்கு இதுதான் காரணம் என்பது ஜாதகத்தை பார்த்து சொல்றேன். அப்போ இந்த ஒரு கோச்சார கிரகத்தை வைத்துக் கொண்டு நீ அம்பானி ஆயிடுவ, நீ டாடா ஆயிடுவ, நீ பிர்லா ஆயிடுவ பேச முடியாது. புரியுங்களா? எல்லோருக்கும் எல்லா யோகமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதை எங்க ஆராய்ச்சி பண்ணும் தெரியுங்களா? ஒரு ஜாதகத்திலும் எந்த கிரகம் எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறது, எந்த கிரகம் யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறது, எந்த கிரகத்தை எந்த கிரகம் இணைந்திருக்கிறது அல்லது பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது, இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் அந்த ஜாதகத்தில் மறைந்திருக்கின்ற தகவல்கள் நமக்கு தெரிய வரும். அப்ப யோகம் இருக்குங்க, திசாபுத்தில யோகம் இருக்கும், கோச்சார ரீதியா யோகம் இருக்கும், உண்மையிலே யோகம் இருக்கலாம். ஆனா அதை தடை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த ஜாதகத்தில் பிரச்சனைகள் மறைந்து கொண்டிருப்பதை முதலில் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். என்ன பிரச்சனை இருக்கு ஜாதகத்துல? அப்ப இந்த யோகம் எல்லாம் இந்த ஜாதகத்துக்கு கிடைக்குமா, இல்ல கிடைக்காமல் போகுமா? அப்போ ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன், இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த பாப கிரகங்கள் சொல்றாங்க பாருங்க, ராகுவும் கேதுவும், இந்த இரண்டு கிரகங்களுமே உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடக்கூடியவை. ஏன்னா ஒரு கிரகம் கிடையாதுங்க, இவர்கள் இருவரும் பாத்தீங்கன்னா ஒன்றாம் வீட்டுல ஒருவர் இருந்தா ஏழாம் வீட்டுல ஒருத்தர் இருப்பார். அது உங்க லக்னத்திற்கு எந்த வீட்டுன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும், உங்க ராசிக்கு எந்த ராசின்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். இது ஒரு தகவல். இந்த ராகு கேதுவுடைய சஞ்சார நிலை இருக்கு பாருங்க, அந்த சஞ்சார நிலையே பல பேருடைய வாழ்க்கையை அப்படியே அமுக்கி அமுக்கி வச்சிருக்கும். எல்லா திறமும் இருக்கும், எல்லாமே இருக்கும், கிட்ட வர மாதிரி இருக்கும், ஆனா வராது. ஒரு தடை விழும். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஒரு மனிதனுக்கு எல்லா வெற்றியும் கிடைச்சிட்டு இருக்குங்க. நூறாவது சதவீதம் போகும்போது அது இவன் கையை விட்டு போகும். அதுக்கு யாருன்னா காரணம் சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன். என்ன தெரியுங்களா? எந்த அளவிற்கு திசாபுத்திகள் சாதகமாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலும் கிரகங்களால் தோஷங்கள் இருக்கிறது, கிரகங்களால் யோகங்களும் இருக்கிறது. என்னன்னா ஒரே ஒரு இல்லை, கிரகங்களால் தோஷங்கள் இருக்கிறது, கிரகங்களால் யோகங்களும் இருக்கிறது. அப்போ தோஷங்கள் இருக்கிற ஜாதகத்தில் அவர்கள் என்னதான் தலைகீழ நின்னாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில வேலை வாய்ப்புல பிரச்சனை வரும், வியாபாரத்துல பிரச்சனை வரும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை வரும், வீடு கட்டுவதில் பிரச்சனை வரும், வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். சொல்றாங்க பாருங்க ஜோசியர், நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ, காரு வாங்குவ, பங்களா வாங்குவ, என்ன நடக்கும்? அதுக்கு என்ன காரணம்? அது சொல்லதான் இப்போ வரணும் உங்களுக்கு. என்ன காரணம்? இப்போ நம்ம சின்ன ஒரு இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி சின்னதா பேசுவோம். மனக்காரகன் சந்திரன். சந்திரனுக்கு இரண்டு மூன்று விஷயங்களுக்கு தேய்பிறை இருக்கு, வளர்பிறை. சந்திரனால உண்டாகக்கூடிய தோஷம்னு ஒண்ணு இருக்குங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த சந்திரன் கூட, சந்திரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த ராசி கட்டத்தில் அவருடன் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அது பித்ரு தோஷமான ஜாதகமாக இருக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ பித்ரு தோஷம் இருக்கிறது அர்த்தம். உடனே நம்ம ஆளுங்க இருக்காங்க பாருங்க, ரொம்ப விளாவரியா ஒரு விஷயம் பண்ணுவாங்க, ரொம்ப சாமர்த்தியசாலிகளாச்சு. நான் தெளிவா சொல்லுவேன், நீ ஜாதகம் சொல்றியா, அதுக்கு என்ன கட்டணம் வாங்குறியா வாங்கிட்டு போயிடு. அதற்கு மேல அவங்ககிட்ட ஏமாத்தி பணத்தை வாங்கினா அந்த பாவத்தை நீ சுமக்கிறன்னு அர்த்தம். அப்போ சரி, இதற்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் என்பது இருக்கு.
ஆனா அந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ஜோதிடனும் பரிகாரம் செய்திடக்கூடிய தகுதி பெற்றவன் கிடையாது. இப்ப நான் வந்து பரிகாரம் பண்றேன், நான் பூஜை பண்றேன், உனக்கு பித்ரு தோஷம் விலகிடுன்னா அது நூறு சதவிகிதம் ஏமாற்று வேலை. சரி, இந்த பித்ரு தோஷம் விலகுவதற்கு என்னதான் பண்றது? பித்ரு தோஷம் இருப்பதாதான் திருமணம் தடைப்படுது, குழந்தை பாக்கியம் தடைப்படுது, வேலை வாய்ப்பு தடைப்படுது, வருமானம் தடைப்படுது, அரசியல் தடைப்படுது, எல்லாமே தடைப்படுது. கடைசி நேரத்துல போய் நம்ம கையில் கிடைக்க மாட்டேங்குது. நூறு பேர் வராங்க, பார்த்துட்டு போறாங்க, யாரும் முடிவு சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேலை தரேன் வேலை தரேன் வேலை தரேன் சொல்றாங்க, வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே நெகட்டிவாவே போயிட்டு. ஆனா ஜோசியர்கள் பாருங்க, உனக்கு கொட்ட போகுது, நிக்க போகுது, வரப்போகுது, வா மூட்டையை வச்சுக்கோன்னு சொல்றாங்க. ஆனா எதுவும் நடக்கல. அப்போ அதற்கு காரணம் இது பித்ரு தோஷம். பித்ரு தோஷம் இருப்பவர்கள் அனைவருக்குமே தகவல் சொல்லுவேன், ராமேஸ்வரம் போங்க. முன்னோர்களுடைய கடனை தீர்ப்பதாக பித்ரு தோஷம், முன்னோர்களால் ஏற்பட்டதா பித்ரு தோஷம். இப்ப சொல்ல என்ன சொன்னேன், கடந்த பிறவியில் நீ செய்த பாவ புண்ணியம்னு இருக்கு, அந்த பாவ புண்ணியத்தோடு தான் இந்த பிறவிக்கு நீ வந்திருக்கிற. உன்னுடைய கர்ம வினைகள் உன்னோடு வந்திருக்கு. அப்ப நீ வாங்கிய சாபம், உன் முன்னோர் வாங்கிய சாபம் உன்னுடைய வாழ்க்கையை பித்ரு தோஷமாக காட்டிக்கிட்டு இருக்கு. அதை போய் தீர்த்துட்டு வா. ராமேஸ்வரம் போ, அக்னி தீர்த்தத்துல குளி, திலகோமம் பண்ணு, இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல குளி, முறைப்படி பரிகாரம் பண்ணிட்டு வா. உனக்கு அந்த தோஷத்துடைய பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். முடிஞ்சு போச்சுங்களா? இது ஒண்ணு. சந்திரன் வந்து ரொம்ப யோகக்காரன் சொல்றோம் இல்லையா, அந்த சந்திரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தால் பித்ருதோஷம். இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க, ரொம்ப மிக முக்கியமான விஷயம், நுண்ணியமான விஷயம். இப்ப எங்க ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜோதிடர் சொல்ல சொல்றேன், இது நன்னா இருக்கு, இது சிறப்பா இருக்கு, எட்டு பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்கு. அப்படி பொருத்தம் பார்த்து இணைத்து வைத்த திருமணங்கள் பிளவு ஏற்பட்ட பிறகு என்கிட்ட வந்திருக்கு. அப்படி வந்த ஜாதகங்களை நான் பார்த்தது கண்டுபிடித்தது என்ன தெரியுங்களா? புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு தோஷம் என்பது சந்திரனும் சனியும் இணைவது, சந்திரனும் சனியும் பார்ப்பது, சந்திரன் சாரத்தில் சனி இருப்பது, சனியுடைய சாரத்தில் சந்திரன் இருப்பது. இப்படி இருந்து விட்டாலே அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ புணர்ப்பு தோஷத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அவருடன் வாழ்க்கையில் அவர் பிறக்கும் போதே புணர்ப்பு தோஷத்தோடு. இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு, சார் நான் எந்த தப்புமே பண்ணல சார், எனக்கு தெரிஞ்ச நான் எல்லாமே நல்லா தான் சார் பண்றேன். இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இங்கேயோ தவறு சொல்லியாத உடனே அதான் கட் பண்ற கூடாது. என்ன தெரியுங்களா, இந்த ஜாதகம் என்பது நீங்க எப்ப உங்க சிரசு வெளியே வந்ததோ அப்ப கணிக்கப்பட்டது. அப்ப பிறவியிலேயே வந்து இந்த தோஷங்கள் உங்களோட வருது. அதை கண்டுபிடிச்சு பரிகாரம் செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சங்கடங்கள் விலகும். சங்கடங்கள் விலகி விட்டாலே போதுமே, எல்லாமே நடக்குமே. அப்ப சொல்றேன் உங்களுக்கு. அப்போ இந்த புணர்ப்பு தோஷம் என்ன பண்ணும்? புணர்ப்பு தோஷமுடைய பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி திருமணம் வந்து நாள் குறிப்பாக இல்ல, முதல்ல ஒரு விஷயம் வரும், பொண்ணு பார்க்க வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க, போனவங்க போனவங்க தான் வருவாங்க, போவாங்க, வருவாங்க, போவாங்க, வருவாங்க. ஆணுக்கு அப்படித்தான் வருவாங்க, போவாங்க, வருவாங்க, போவாங்க. இது ஒரு கட்டம். இதையும் மீறி நிச்சயம் வரணும் போயிடுச்சுங்களேன், நிச்சயத்துக்கு பிறகு ஒரு சங்கடம் வரலாம். இல்ல நிச்சயம் தாண்டி திருமணத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருமண மேடையில் கூட சங்கடம் வரலாம். இல்ல திருமணமே முடிஞ்சு போச்சு, உன் கர்ம வினை வந்து எப்படின்னா இதெல்லாம் அனுபவிச்சுட்டு நீ சங்கடம் பண்ண உன் கர்ம வினை வச்சுங்களேன், திருமணம் முடியுது, அங்க ஆரம்பிக்குங்க யுத்தம். அப்பதான் இரண்டு பேருக்குள்ள பூசல் உண்டாகும். அப்ப நல்லபடிதான் இருப்பாங்க அவங்க. அந்த கிரகங்கள் பண்ற வேலை, இந்த சந்திரனும் சனியும் செய்யற வேலை, இரண்டு கிரகங்களும் ஒன்றாக அந்த ஜாதகத்தில் இணைந்திருக்கின்ற காரணத்தினால் திருமண வாழ்க்கையில் அவர்களுக்கு நீடிக்க முடியவில்லை. சரி, அதற்கும் பரிகாரம் இருக்கு, எளிய பரிகாரம் இருக்கு, செலவே இல்லாத பரிகாரம். குலதெய்வத்தை வழிபடுங்க, சந்திரனுக்காக திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, சனி பகவானுக்கும் சந்திரனுக்கும் இணைந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டு வாங்க. எளிமையா சொல்ற உங்களுக்கு, திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. இந்த பரிகாரம் பாருங்க, அப்படி கை கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு மூன்று மாதம் போங்க கிரிவலம். இந்த மூன்று மாதம் கிரிவலம்னா நிச்சயமா பௌர்ணமி கிடையாதுங்க, பௌர்ணமிக்கு போறது கிடையாது. ஒரு திங்கள் கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ ஒரு மாதத்தில் ஒரு நாள் கிரிவலம் போங்க. எதிரில் உங்கள் மனதிற்கு பிடித்த சன்னியாசிகளுக்கு ஒரு மூணு பேருக்கு காவி வெட்டி காவி துண்டு ஒரு உணவு தானம் பண்ணுங்க. கொடுத்துட்டு அவங்க காலில் சாஷ்டாங்கமா விழுங்க. முதல்ல காலில் விழுகின்ற விஷயம் இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு மறைவு விஷயம் ஒண்ணு இருக்கு. நீங்க ஒருத்தருடைய காலில் விழுகின்ற போது உங்களுக்கு இருக்கின்ற கர்ம வினை அந்த நபருக்கு போய் சேரும். நிறைய அரசியல்வாதியா அவசரப்படுறான், நிறைய எல்லாரையும் காலில் விழ வச்சுட்டு அவன் கர்ம வினை பூரா இவன் வாங்கிட்டு இருக்கிறான். நல்ல நேரம் இருக்கிற அவனுக்கு ஓடும் கதை. அது பிறகு கெட்ட நேரம் வருகின்ற போது, கிரகம் மாறுகின்ற போது மொத்தமா வச்சு செய்யும். அப்போ அந்த கர்ம வினையை வாங்குகின்ற சக்தி, தாங்குகின்ற சக்தி யாருக்கு இருக்குன்னா சன்னியாசிக்கு இருக்கு. அப்போ ஒரு மாதத்தில் மூன்று சன்னியாசிகளுக்கு மூன்று காவி வெட்டி காவி துட்டு காவி உணவு பொட்டலம் கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. தொடர்ந்து அடுத்த மாதம் மூன்று பேருக்கு, அடுத்த மாதம் மூன்று பேருக்கு, இந்த மூன்று மாதத்தில் ஒன்பது சன்னியாசிகளுடைய ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க, ஒன்பது சன்னியாசியை குளிர் வச்சிருக்கீங்க. அப்போ அது நவகிரகத்தை திருப்தி பண்ண மாதிரி, புரியுங்களா? உங்களுடைய கர்ம வினைகள் முழுக்க அவங்க போயிடுச்சுன்னு அர்த்தம். அதற்கு பிறகு திருமண வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஜாதகத்தை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, உங்க ஜாதகத்தை பாருங்க, திருமணத்திற்கு முன்னதாக பாருங்க. அப்படி தோஷங்கள் இருந்தால் நான் சொல்கின்ற பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயமா பலன் கொடுக்கும். இது ஒரு பக்கம். இப்ப சந்திரனால் சனியுடன் சேருகின்ற போது புனர்ப்பு தோஷம், ராகு கேதுவோடு சேருகின்ற போது பித்ரு தோஷம். அதே நேரத்தில் சந்திரனும் செவ்வாயும் இணைகின்ற போது பார்க்கின்ற போது சந்திரமங்கல யோகம், சந்திரனும் குருவும் இணைகின்ற போது குரு சந்திரனை பார்க்கின்ற போது குரு சந்திர யோகம். இப்போ யோகத்தையும் கொடுப்பவன் சந்திரன், தோஷத்தை கொடுப்பவன் சந்திரன். புரியுங்களா? அப்போ இரண்டுக்கும் காரணமான சந்திரன் தான். சந்திரனுடைய நிலையினை உங்கள் ஜாதகத்தில் பார்த்து அதற்குரிய வாய்ப்புகளை பரிகாரங்களை செய்து கொள்வதால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். அதுவரையில் என்னதான் கோடி கோடியா கொட்டும் சொன்னாலும் எதுவுமே கொட்டாது. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். மேலும் உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்தால் தீர்த்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.